தமிழ் சினிமாவில் அடுத்த தனுஷாக இன்றைய கால இளைஞர்களால் கொண்டாடப்படும் பிரதீப் ரங்கநாதன் கதாநாயகனாக நடித்து அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் வெளியாகியிருக்கும் திரைப்படம் தான் டிராகன். ஸ்னேகா, மிஸ்கின், விஜய் சித்து என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ள இந்த திரைப்படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்திருக்கிறது. ஒரு நல்ல பையன் கெட்ட பையனாக மாறி பிற்காலங்களில் அவன் வாழ்வில் ஜெயித்தானா இல்லையா என்ற கருத்தை இன்றைய கால இளைஞர்களுக்கு புரியும் வகையில் டிராகன் திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார் அஸ்வத் மாரிமுத்து. படத்தின் திரைக்கதையை பொறுத்தவரை கல்லூரியில் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டு அமர்க்களம் செய்து கொண்டிருப்பவர் தான் பிரதீப் ரங்கநாதன். இவர் விஜய் சித்து மற்றும் சில நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு கல்லூரியில் ஆட்டம் பாட்டம் அலப்பறை செய்து கொண்டிருக்கிறார். இவரை பார்த்த அனைவருமே நீ உருப்பட மாட்ட, தேற மாட்ட என்று விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் கல்லூரியில் மாணவனாக இருக்கும் பிரதீப் ரங்கநாதனுக்கும் அதே கல்லூரியில் பேராசிரியராக இருக்கும் மிஸ்கினுக்கும் இடையே மோதல் போக்கு அதிகமாக உடனே சுதாரித்துக் கொண்ட பிரதீப் ரங்கநாதன் இப்படியே சென்றால் வாழ்க்கை வீணாகிவிடும் என்று நினைத்து வீறு கொண்டு எழுந்து நான் வாழ்க்கையில் ஜெயித்து காண்பிக்கிறேன் என்று சபதம் எடுக்கிறார். அதன் பிறகு என்ன நடந்தது, பிரதீப் வாழ்க்கையில் ஜெயித்தாரா இல்லையா என்பதுதான் டிராகன் திரைப்படத்தின் கதை. சுருக்கமாக சொன்னால் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான டான் திரைப்படத்தின் மறு உருவாக்கமே இந்த டிராகன் திரைப்படம் என்று சொல்லலாம். பிரதீப் நடித்த லவ் டுடே திரைப்படத்தை போல இந்த திரைப்படமும் ஒரு ஜாலியான திரைப்படமாக அமைந்திருக்கிறது. ஆரம்பம் முதல் இறுதி வரை விறுவிறுப்பாக கொண்டு சென்று மனதை கவர்ந்து விட்டார் இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து. இந்த திரைப்படம் அனைவருக்கும் பொதுவான ஒரு திரைப்படமாக இருக்கிறது. படத்தின் ப்ரமோஷன் விழாவில் பேசிய இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து, எனது கல்லூரி வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை தான் படமாக எடுத்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அப்படியென்றால் அஸ்வத் மாரிமுத்து கல்லூரியில் படிக்காத மாணவராக இருந்தாரா என்ற கேள்விகளையும் எழத் தோன்றுகிறது. படிப்பதனால் அறிவு வளர்ந்து விடாது, படிப்பிற்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தமில்லை என்பதை அஸ்வத் மாரிமுத்து தெளிவாக இந்த திரைப்படத்தில் சொல்லியிருக்கிறார். படத்தின் ஒளிப்பதிவு, பாடல், காமெடி என அனைத்துமே சிறப்பாக உள்ளது. டிராகன் நடனம் என குறிப்பிட்டிருக்கும் ஒரு டான்ஸ் காட்சியில் எப்படி நம் மனதை கவருமோ அப்படி நம் மனதை கவர்ந்திருக்கிறது அந்த திரைப்படத்தின் பாடல் காட்சி. இந்த திரைப்படத்தை இன்றைய கால இளைஞர்கள் கொண்டாடும் வகையில் சிறப்பாக நடித்திருக்கிறார் பிரதீப் ரங்கநாதன். மொத்தத்தில் டிராகன் இன்றைய கால இளைஞர்களுக்கு ஒரு விருந்தாக அமைந்திருக்கிறது.